ஓம் சாய்ராம். இந்த ஒரே ஒரு பொருள் மட்டும் உங்கள் வீட்டில் இருந்தால் போதுங்க. இத்தனை நாட்களாக நீங்கள் பட்ட பண கஷ்டங்கள், மன கஷ்டங்கள் எல்லாமே நீங்கி உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பு அதிகரிக்கும். அப்படிப்பட்ட ஒரு அதி அற்புதமான பொருளை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் சொல்லியிருக்கேன் இந்த ஒரு பொருளை வச்சுட்டு என்னென்னலாம் செய்யலாம் அப்படின்ட்டு. அதனால் இந்த வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் கண்டினியூவாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு மனுஷனுக்குமே வந்து பார்த்திங்கன்னா பலவிதமான கனவுகளும் கற்பனைகளும் இருக்கிறது. சரிங்களா? நம்மளோட குடும்பத்தை நல்லா வச்சுக்கணும், நம்ம வாழ்க்கை வந்து நல்ல சீரும் சிறப்புமாக நல்ல சுபிட்சமாக இருக்கணும், பணக்காரராக இருக்கணும், நம்ம சொந்தக்காரங்க முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மதிப்பு மரியாதையாக இருக்கணும், நம்ம குழந்தைகளோட எதிர்காலம் சிறப்பாக அமையணும் அப்படின்ட்டு பலவிதமான கனவுகள் இருக்கிறது. இப்படிப்பட்ட அனைத்து விதமான கனவுகளும் நிறைவேறணும்னா உங்களுக்கு அதிர்ஷ்டமும் அந்த இறைவனோட அருளும் இருக்க வேண்டும். சரிங்களா? இந்த ரெண்டு மட்டும் இருந்துட்டாவே போதுங்க. கண்டிப்பாக இந்த சமுதாயத்தில் மதிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய அளவிற்கான பணம் வந்து நம்மிடம் சேருங்க. மிக முக்கியமான இந்த பணத்தை கண்டிப்பாக நீங்கள் ஈர்ப்பதற்காக இந்த ஒரே ஒரு பொருள் மட்டும் உங்கள் கையில் இருந்தாலே போதுங்க. நீங்கள் வேண்டிய அனைத்தும் உங்களை தேடி வந்துவிடும். சரிங்களா? அப்படிப்பட்ட அதி அற்புதமான பொருள் அப்படின்னு என்னன்னு பார்க்கலாம். இந்த பொருள் வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் எல்லோருடைய வீட்டிலும் இருக்கும். அப்படி இல்லைன்னா சின்ன குழந்தைங்க இருக்கிற வீட்டில் கண்டிப்பாக இருக்குங்க. அதுதாங்க வசம்பு. இதை வந்து பார்த்தீங்கன்னா பெரியவங்க பெயர் சொல்லாதது பிள்ளையை வளர்ப்பான் அப்படின்லாம் சொல்லுவாங்க. சரிங்களா? அப்படிப்பட்ட ஒரு வசம்பு வந்து என்ன ஒரு சக்தி வச்சிருக்குன்னா அது வந்து தன்னிடம் பக்கத்தில் இருக்கக்கூடிய பொருட்களை வந்து அதிக அளவில் ஈர்த்து கொடுக்கக்கூடிய சக்தி வந்து இந்த வசம்புக்கு உள்ளதுங்க. சரிங்களா? அதனால தான் இந்த நம்ம குழந்தைங்களுக்கு வந்து கண் திருஷ்டி பட்டுப்படாமல் இருக்கிறதுக்காகவும் நோய் வராமல் தடுப்பதற்காகவும் இந்த வசம்பை வந்து கறியாக்கி அதனை வந்து மைய வந்து போட்டு மாதிரி வச்சுடுவாங்க. ஸோ இப்படிப்பட்ட அதி அற்புதமான சக்தி வாய்ந்த இந்த வசம்பை வந்து என்னன்னா உங்களுடைய வீட்டில் பண வரவை அதிகரிப்பதற்காக நீங்கள் பணம் வைக்கும் டப்பா அல்லது பர்ஸில் கூட இந்த சின்ன துண்டு வசம்பு வைத்துடலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய பர்ஸில் இருக்க பணத்தை வீண் விரயம் ஆக்காமல் தடுக்கும். அது மட்டும் இல்லாமல் பணம் மறுபடியும் எந்த வழியிலாவது உங்களை வந்து சேரக்கூடிய ஒரு அற்புதமான அதிர்ஷ்டத்தை உங்களுக்கு கொண்டு வந்து தருங்க. இதை விட இன்னொரு அதி அற்புதமான ஒரு பரிகாரம் இருக்குது. இதை செஞ்சீங்கன்னாவே போதும், ஒரு ஒரு மாதத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டில் வந்து செல்வம் சேருவதை நீங்கள் கண்கூடாகவே பார்க்கலாம். அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரத்தை வந்து இப்போ பார்க்கலாம். அது எப்படி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பார்த்திங்கன்னா பணக்காரங்க யாருக்கும் சொல்லாத ஒரு முக ரகசியமான ஒரு பரிகாரம். சரிங்களா? இந்த பரிகாரம் செய்வதற்கு என்ன பண்ணணும்னா, நீங்கள் வந்து கடைக்கு போயிட்டு, அதாவது நாட்டு மருந்து கடைக்கு போயிட்டு வசம்புங்கிற வார்த்தையை உச்சரிக்காமல் நாட்டு மருந்து கடையில் வந்து பார்த்திங்கன்னா உரைப்பான் அல்லதுன்னா பேர் சொல்லாதது அப்படின்னு சொன்னாலே பெரும்பாலும் நாட்டு மருந்து கடையில் இருப்பவங்களுக்கு புரிந்து கொண்டு வசம்பை கொடுப்பார்கள். இந்த வசம்பை வாங்கும்போது நீங்கள் பேரம் பேசக்கூடாது. சரிங்களா? அதே போல் இன்னொரு முக்கிய முக்கியமான விஷயம் வந்து என்னென்னா, இந்த பரிகாரத்தை செய்து உங்களுக்கு நல்ல பணம் வந்தாலும் சரி, இந்த சூட்சும ரகசியத்தை நீங்கள் வெளி ஆட்களுக்கு பகிரக்கூடாது. சரிங்களா? அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா பணக்காரங்க யாருமே அவங்க எப்படி பணக்காரர் ஆனாங்க அப்படிங்கிற ரகசியத்தை யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டாங்க. அப்படி நீங்கள் சொன்னீங்கன்னா இந்த பரிகாரத்தோட பலன் வந்து கம்மியாயிடும் அப்படின்ற நம்பிக்கையில் வந்து அவங்க யார்கிட்டையும் சொல்கிறதில்ல. அதே போல தான் நீங்களும் யாரிடமும் இந்த பரிகாரத்தை சொல்லாதீங்கள். சரிங்களா? இப்போ வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த பரிகாரம் செய்வதற்கு என்ன பண்ணுறீங்கன்னா, வசம்பை வாங்கிட்டு வந்துட்டீங்க. அதுக்கடுத்து உங்கள் வீட்டில் கொண்டு வந்துட்டு இந்த வசம்பை பூஜை அறையில் வைத்து விடுங்கள். சரிங்களா? அதுக்கடுத்து ஒரு சிறிய மண் அகல் விளக்கில் நெய் ஊற்றி பஞ்சுத்திரி தீபம் போட்டு ஏற்றி பூஜை அறையில் வைத்திருக்கும் இந்த வசம்பை எடுத்து அந்த தீபச்சுடரில் நன்றாக எரிய வைக்க வேண்டும். வசம்போட ஒரு முனையை நீங்கள் கையில் வச்சுங்க, இன்னொரு முனையை வந்து நெருப்பில் காட்டுங்கள். கொஞ்ச நேரம் ஆனானே அந்த வசம்பு வந்து நல்லா கருப்பாகும். அதுக்கடுத்து என்ன பண்ணால் அதை லேசாக இடிச்சிங்கன்னா சாம்பல் மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? இதுதான் முக்கியமான ஒரு விஷயம். இந்த வசம்பு பொடியை அப்படியே எடுத்து தனியாக வச்சுங்க. அதுக்கடுத்து என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு வெள்ளை நிற துணியில் பச்சை கற்பூரம் கொஞ்சோண்டு, ஒரு சின்ன துண்டு இருந்தால் கூட போதும், பச்சை கற்பூரம், ஏலக்காய் ரெண்டு, கிராம்பு ரெண்டு, கொஞ்சமாக கல்லுப்பு, இதெல்லாம் வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த வசம்பு பொடி இருக்குல்ல, அதை வந்து இதில் கொஞ்சோண்டு போட்டுக்கிட்டு எல்லா பொருளையும் ஒரு மூட்டை மாதிரி சின்ன மூட்டையாக கட்டி கட்டி வச்சுக்கணும். சரிங்களா? அந்த வெள்ளை துணியில் பச்சை நிற நூல் வச்சு தான் நீங்கள் வந்து கட்டணும். சரிங்களா? இப்படி சின்ன மூட்டையாக கட்டி கட்டி வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா, அந்த மகாலட்சுமி தாயாரையும் அந்த சுக்கிர பகவானையும் மண் மனசில் நல்ல விதமாக நினச்சிக்கிட்டு, மனப்பூர்வமாக நினச்சிக்கிட்டு, உங்கள் குலதெய்வத்தையும் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையும் உங்கள் பூஜை இருக்கக்கூடிய எல்லா தெய்வங்களையும் மனப்பூர்வமாக வேண்டிக் கொண்டு அந்த மகாலட்சுமி தாயாரோட அருளும் சுக்கிர பகவானும் அருளும் உங்களுக்கு கிடைக்கணும்னு மனப்பூர்வமாக வேண்டிக்குங்க. நெய் தீபத்தில் பூசிங்க இந்த கருப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய இந்த வசம்பு பொடிக்கு வந்து பார்த்திங்கன்னா வசித்தன்மை மிக மிக அதிகம். இந்த மூட்டையை நீங்கள் எந்த இடத்தில் வைக்கிறீர்களோ அந்த இடத்தில் இருக்கக்கூடிய பொருள் பன்மடங்காக பெருகும். சரிங்களா? அதனால் நீங்கள் ஒரு மூட்டை மட்டும் இல்லை, நிறைய மூட்டை செய்யணும்னாலும் செஞ்சுக்கலாம். ஒரு மூட்டையை கண்டிப்பாக உங்களுடைய வீட்டில் பீரோவில் பணம் வைக்கக்கூடிய, நகை வைக்கக்கூடிய இடத்தில் வையுங்கள். உங்களோட கிச்சனில் இருக்கக்கூடிய அஞ்சரை பெட்டியில் வையுங்கள். உங்களோட பர்ஸில் முக்கியமாக வைங்க. சரிங்களா? இப்படிலாம் வைக்கக்கூடிய இடத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல விதமான பாசிட்டிவ் எனர்ஜி கிடச்சி பணம் வைக்கிற இடத்துல வச்சிங்கன்னா பணம் நிறைய கிடைக்கும். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நகை வைக்கக்கூடிய இடத்துல வச்சிங்கன்னா நகை நிறைய சேரும். அதே போல் உங்கள் வீட்டில் குழந்தைகள் படிக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த இடத்துல வந்து இந்த வசம்பு மூட்டையை அந்த முடிச்சை வந்து வச்சிங்கன்னா அவங்க நல்லா படிக்க ஆரம்பிச்சிருவாங்கங்க. சரிங்களா? நன்றாக படிக்கக்கூடிய திறமை வாய்ந்தவர்களாக அவர்கள் மாறிவிடுவார்கள். அப்படியாக இந்த பொருளை எங்கு கொண்டு போய் வைத்தாலும் சரி, இந்த முடிச்சை எங்கே கொண்டு போய் வைத்தாலும் சரி, அந்த இடத்துல இருக்கக்கூடிய பொருள் வந்து மேலும் மேலும் பெருகி கொண்டே இருக்கும். சரிங்களா? உங்கள் பர்ஸை கூட வச்சுங்க. உங்கள் பர்ஸில் வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப அற்புதமான பலன் கிடைக்கும். நிறைய பணம் வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? அது போக வந்து பார்த்திங்கன்னா இந்த முடிச்ச என்ன பண்ணுறது, கொஞ்ச நாள் கழிச்சு என்ன பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து அவ்வளோ ஈஸியாலாம் எதுவுமே ஆகாதுங்க. சரிங்களா? அதனால் வருடம் ஒரு முறை இல்லை ஆறு மாதத்துக்கு ஒரு முறை இந்த பழைய மூட்டையை எடுத்துகிட்டு கால் போடாத இடத்தில் போட்டுவிட்டு புதிய முடிச்சை கட்டி வச்சுக்கலாம். சரிங்களா? இந்த முடிச்சை வந்து ஒரு அஷ்டமி நவமி கரிநாளில் தான் ஒரு நல்ல நாளாக பார்த்துங்க. ஒரு நல்ல நேரத்தில் வந்து இந்த முடிச்சை தயார் செய்து கொள்ளலாம். சரிங்களா? இந்த இதை வந்து செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா செல்வ கடாட்சம் பெருகுவதை நீங்கள் கண்கூடாகவே பார்க்கலாம். அது போக வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு டிப்ஸும் சொல்கிறேன். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட ஹஸ்பண்டுக்கும் அவங்களுக்கும் ஒரு மனஸ்தாபம் இருந்துகிட்டே இருக்கும். கணவர் வந்து தன்னிடம் அன்பாக இல்லை, எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து என்ன பண்ணணும்னா, உங்களுடைய கணவருடைய அன்பை பெறுவதற்கு முதலில் ஒரு சின்ன துண்டு வசம்பு எடுத்துகிட்டு ஒரு மஞ்சள் நிற கயிற்றால் கட்டிக்குங்க. சரிங்களா? அதுக்கடுத்து என்ன பண்ணிங்கன்னா, நீங்கள் தாலி போட்டிருக்கீங்களா, தாலி சரடு அல்லது தாலி கயிறு எதாக எதாக இருந்தாலும் சரி, அதில் வந்து இந்த மஞ்சள் நிற கயிறால் கட்டப்பட்ட அந்த வசம்பை வந்து உங்களுடைய தாலி கயிற்றில் அந்த கயிற்றை கட்டிங்க. சரிங்களா? இப்படி கட்டும்போது நீங்கள் வந்து உங்கள் மனதில் வந்து நினைக்க வேண்டியது என்னென்னா, உங்களுடைய கணவர் உங்களிடம் அன்பாக நடந்து கொள்ள வேண்டும் அப்படின்ட்டு மூன்று முறை சொல்லி கட்ட வேண்டும். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி இந்த பரிகாரத்தை செய்தாலும் சரி, கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய மனஸ்தாபங்கள்லாம் நீங்கி உங்கள் ரெண்டு பேருக்குள்ள பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஒற்றுமை கிடைக்கும். கண்டிப்பாக குடும்பத்தில் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் நிறைந்து இருக்குங்க. ஸோ மேலே சொன்ன டிப்ஸ் எல்லாம் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். இத்தனை நாட்களாக உங்கள் வீட்டில் இருந்த கடன் சுமையும் கஷ்டங்களும் நீங்கி கண்டிப்பாக ஒரு முப்பது நாட்கள்லேயே உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்ஸ் தெரியும். ஒரு நல்ல பண வரவு வந்து உங்கள் வீட்டில் இருப்பதை நீங்கள் கண்கூடாகவே பார்க்கலாம். வீட்டிலையும் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியும் நிம்மதியும் என்றுமே நிலைத்திருக்குங்க. அந்தளவுக்கு சக்தி வாய்ந்த பரிகாரம் தான் இது. இந்த பரிகாரத்தை செய்தீர்களாம் போதும், உங்களுக்கு மகாலட்சுமி தாயாரின் பரிபூர்ண அருளும் சுக்கிர பகவானின் பரிபூர்ண அருளும் எல்லா தெய்வங்களோட அருளும் உங்களுக்கு கிடைத்து கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை சுபிட்சமாக மாறும், செல்வ செழிப்பாக மாறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின உங்களோட கமெண்ட்ஸை கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள்.